செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு மற்றும் திராவிடர் கழக மாநில மாநாடு 4/10/2025ஆம் நாள் நடைபெற்றது. ராணி மகாலில் முற்பகல் நிகழ்ச்சிகள் காலை 9 மணி அளவில் தொடங்கி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றினார். அடுத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பிற்பகல் நிகழ்ச்சியாக கருத்தரங்கம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்கள் நிறைவுரையாற்றினார். மாலை 4:30 மணி அளவில் மறைமலை நகர் அண்ணா சாலை மற்றும் பாவேந்தர் சாலை சந்திப்பில் இருந்து மாநாட்டு விளக்க பேரணி புறப்பட்டு மாநாட்டு பந்தலை அடைந்தது. மாநாட்டு அரங்கில் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமை உரையாற்றினார். தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். இரவு 8 மணி வரை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாநாட்டில் அனைத்து கட்சி முக்கிய தலைவர்கள் பங்கேற்று உரையாற்றினர். அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஒத்துழைப்பில் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றன. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பொது போக்குவரத்து வழியாகவும் தனி ஊர்திகளின் மூலமும் பயணித்து வந்து தோழர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தண்ணீர் பாட்டில்கள், பிஸ்கட்டுகள் வழங்கப்பட்டன.
கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த இயக்கத்தினுடைய தனித்தனி தன்மை என்ன? இளைஞர்கள், இளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. முதலாவதாக சுயமரியாதை இயக்கம் ஏன் தோன்றியது? தந்தை பெரியார் சொன்னார், சுயமரியாதை என்ற சொல்லுக்கு நாங்கள் மட்டுமா உரியவர்கள்? யார் யாருக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்கிறதோ, அவர் யார் யாருக்கெல்லாம் மான உணர்ச்சி இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சுயமரியாதை என்பது சொந்தம். அந்த சுயமரியாதை இல்லாவிட்டால் மனிதனுக்கு முதுகெலும்பிருந்தும் அவனால் நிமிர்ந்திருக்க முடியாது. அந்த இயக்கம்தான் இந்த பெண்களை பார்க்கிறோம். இன்றைக்கு தோழர்களே, வெளியே போய் பாருங்கள், காவலுக்கு நம்முடைய மகளிர் நிற்கிறார்கள், அதிகாரிகளாக நிற்கிறார்கள். இன்னும் கேட்டால் தலைமை அதிகாரியாக அடுத்து யார் வருவது சொல்லும் போது பெண்ணை அங்கே பேனலிலே வைக்கிறார்கள். இது எப்படி நடந்தது? சரஸ்வதி பூஜை கொண்டாடினால் நடந்ததா? ஆயுத பூஜை கொண்டாடியதனால் மது போட்டால் நடந்ததா? அல்லது அகில இந்திய மிகப்பெரிய அளவிற்கு வித்தைகள் காட்டியதால் கும்பமேளாக்கள் நடந்ததா? சுயமரியாதை இயக்கம், செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்கம், போராட்டம், தீர்மானம் இவைகளால் நடந்தது.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஒழிப்போம், ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். ஒதுக்கீட்டில் இடஒதுக்கீட்டில் வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஆதி குடிநில தாடி தமிழன் அகிலமெல்லாம் தொழும் அம்பேத்கர் தோழன் எங்கள் பெரியார், அவர்தான் எங்கள் பெரியார். சாதி மதமெனும் மாமலை காட்டை தூள் தூளாக்கிய கைத்தடிக்காரன் எங்கள் பெரியார், அவர்தான் எங்கள் பெரியார். எலும்பும் தோலுமாய் கிடந்த மன்னடா ஏந்திய தாய்மடி பெரியார். ஏழை குடிசையின் இருளை குடித்து எரிந்த விளக்கடா எங்கள் பெரியார். அடிமை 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 என்ற முதுகை அவர்தான் நிமிர்த்தினார்.
அட நில்லடா செரு களத்தில் போர்ப்பறை அவர்தான் முழக்கினார். ஒரு புலியென தமிழனை எழுப்பினார். பெரியார் என்றும் எங்கள் பெரியார், பெரியார் என்றும் எங்கள் பெரியார். ஆதி குடி நில தாடி தமிழன் அகிலமெல்லாம் தொழும் அம்பேத்கர் தோழன் எங்கள் பெரியார், அவர்தான் எங்கள் பெரியார். உயிரும் உடலுமாய் ஒடிந்த இனமடா ஊட்டிய முளைதான் எங்கள் பெரியார். அட ஒதுங்கி அழுதவன் கண்களை நோக்கி நீட்டிய விரல்தான் எங்கள் பெரியார். அட கொடுமை பாதகம் கோத்திர மடமை குலத்தை அடித்து நொறுக்கினார். கூனி குறுகி நடந்தவன் தோளை கோபுரமாக உயர்த்தினார். படுங்கொடியவன் நெஞ்சை உலுக்கினார். பெரியார் என்றும் எங்கள் பெரியார், பெரியார் என்றும் எங்கள் பெரியார். கூக்குரல் அவல குருதி ஆற்றிடை மீட்டி.